இந்தியாவில் இந்த ஐம்பது ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட பல கட்டமைப்புகளை ஆர்எஸ்எஸ் வந்து ஊடுருவி அவங்க அரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய ஆர்எஸ்எஸ் மயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு நம்ம கிட்ட ரொம்ப நாளாவே இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பாஜக இராணுவத்தையும் விட்டு வைக்கல. தேர்தல் ஆணையம், நீதித்துறை இப்படி பல இடங்களை அரிச்ச ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு இராணுவத்தையும் விட்டு வைக்கல. இராணுவத்தை ஆர்எஸ்எஸ் மயப்படுத்தணும் அப்படிங்கிற வேலை திட்டத்தில் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ரிப்போர்ட் மூலமா அதிர்ச்சிகரமான தகவலா வெளிவந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இந்தியாவுடைய இராணுவ அதிகாரிகளை உருவாக்குறதுக்காக இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழே இந்தியாவுடைய இராணுவ கழகம் அப்படிங்கிற அமைப்பின் மூலமா இராணுவ பள்ளிகள் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த சைனிக் சொசைட்டின்னு சொல்லுவாங்க, அது நிர்வகிக்கக்கூடிய அந்த சைனிக் ஸ்கூல் இராணுவ பள்ளிகள் வந்து அரசாங்கத்தால நடத்தப்பட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய பாதுகாப்பு அகாடமி, தேசிய கடற்படை அகாடமி இதுலெல்லாம் அதிகாரிகளாக வந்தவங்கள இருபது சதவீதத்துக்கு மேல இந்த சைனிக் பள்ளிகள்ல இருந்து வந்தவங்க, அதாவது இந்த இராணுவ பள்ளிகள்ல இருந்து வந்தவங்க. இந்த இராணுவ பள்ளிகளை இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் வந்து கைப்பற்றிருக்கு அப்படிங்கிறது ஒரு தகவல் மூலமா வெளியே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி நாடு முழுக்க கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு இந்த சைனிக் பள்ளிகள் ஒன்றிய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இதை அரசாங்கம் நேரடியா இந்த பள்ளிகளை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாஜக தனியார் நிறுவனங்களை, தொண்டு நிறுவனங்கள்லாம் இந்த ராணுவ பள்ளிகளை நடத்தலாம் அப்படின்னு ஒரு விதியை கொண்டு வராங்க, ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. அதோடைய அடிப்படையில கிட்டத்தட்ட நூறு ராணுவ பள்ளிகள் சைனிக் ஸ்கூல்ஸை உருவாக்கணும் அப்படிங்கிறதும் இவங்களுடைய திட்டமா இருக்குது. இதை இதை இந்த நூறு சைனிக் பள்ளிகளை தனியார் பங்களிப்பு, தொண்டு நிறுவனங்கள் பங்களிப்பு, மாநில அரசுகள் இதெல்லாம் பங்களிப்பு நடத்தணும் முடிவு பண்ணாங்க பார்த்தீங்களா. அதுல மே அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது பள்ளிக்கூடங்களை தொடங்குறதுக்கான அனுமதிகளை கொடுக்குறாங்க. இதுல இருபத்தஞ்சு பள்ளிக்கூடம், கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு சதவீத பள்ளிகளை பள்ளிக்கூடங்களை ஆர்எஸ்எஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் தான் நடத்த போகுது. தொண்டு நிறுவனங்கள்னு ஒரு கேட்டகரி வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த கேட்டகரிகளில் இந்த பள்ளிக்கூடங்களை முழுசா ஆர்எஸ்எஸ் வந்து இராணுவ பள்ளியை நடத்துறதுக்கான வேலையை செஞ்சிருக்காங்க. இதுல டைரக்டா பாஜகவை சேர்ந்தவங்க பதினோரு பள்ளிக்கூடத்தையும், ஆர்எஸ்எஸ் வந்து எட்டு பள்ளிக்கூடத்தையும், அவங்களுடைய பிற இந்துத்துவ அமைப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த விஹெச்பி, துர்கா வாகினி அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க ஒரு ஆறு பள்ளிக்கூடத்தையும் அதானி ஒரு பள்ளிக்கூடத்தையும் நடத்துறதா அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு பள்ளிக்கூடம் விஸ்வ இந்து பரிஷத்துடைய பெண்கள் அமைப்பான துர்கா வாகினி அமைப்புடைய தலைவர் சாத்வி ரிதம்பரா, இவங்க ஒரு பள்ளிக்கூடத்தை உத்தரப்பிரதேசத்துல நடத்துறாங்க. அதாவது இராணுவ பள்ளியை ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு கிளை அமைப்பான விஸ்வ இந்து பரிஷத்துடைய பெண்கள் அமைப்பான துர்கா வாகினி, நம்ம நிறைய இந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அந்த பெண்கள் வாளோட துப்பாக்கியோட தலையில காவி துண்டி கட்டின போட்டோஸ் எல்லாம் ஃபேஸ்புக்கில் நிறைய வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த துர்கா வாகினிக்காரங்க பண்றது தான். அவங்க பாபர் மசூதி இடிப்புல நேரடியாக பங்கெடுத்த குற்றவாளி இந்த ரிதம்பரா. அவங்க உத்தரப்பிரதேச ஒரு இராணுவ பள்ளியவே நடத்துகிறாங்க. அந்த இராணுவ பள்ளியுடைய விழாவில் கலந்துக்கிட்ட இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அந்த அம்மாவுடைய அந்த கரசேவை இருக்குது பார்த்தீங்களா, பாபர் மசூதி இடித்து கலவரத்தில் ஈடுபட்டது, அதை வந்து பாராட்டி வர பேசியிருக்காரு. ஆர்எஸ்எஸ் உடைய இன்னொரு கிளை அமைப்பான அவங்களுடைய இந்த கல்வி தொடர்பாக ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க, வித்யா பாரத் அகில் பாரதிய ஷகிர் சங் சங்க் அப்படின்னு. அந்த அமைப்பு கிட்டத்தட்ட ஏழு சைனிக் பள்ளிகளை நடத்துது. இந்த இராணுவ பள்ளிகளை நடத்துறது, இராணுவமயப்படுத்துறது, இராணுவத்துக்கு உள்ள ஆர்எஸ்எஸ் ஊடுருவ வைக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு இன்னைக்குள்ள திட்டம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே பிரிட்டிஷ் இராணுவத்துக்குள்ளேயும் சரி, அதுக்கு பிறகு இந்திய இராணுவத்துக்குள்ளேயும் சரி போய் இராணுவத்தை வந்து கைப்பற்றணும், இராணுவ பயிற்சிக்கு தாங்க உள்ளாக்கப்படணும், ஆர்எஸ்எஸ்காரங்க கலவரம் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் வேணும் பார்த்தீங்களா, அந்த ட்ரைனிங்கை இராணுவத்துக்குள்ளேயே ஏற்படுத்தணும், இராணுவத்தை ஆர்எஸ்எஸ் மயப்படுத்தி ஆர்எஸ்எஸ்காரங்களால் இராணுவம் நிரம்பி ஒழிகிறப்ப அதுக்கப்புறம் இங்கே ஒரு இராணுவ ஆட்சியவே ஆர்எஸ்எஸ் ஆட்சியாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு நீண்ட கால திட்டம். இந்த மாதிரியான ஒரு சைனிக் பள்ளியை, ஒரு இராணுவ பள்ளியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு இந்துத்துவாவுடைய ஒரு மூலவர்களில் ஒருத்தரான மூஞ்சே வந்து தொடங்கினார். அந்த பள்ளிக்கூடத்தை ரெண்டாயிரத்தி இருபதுல இவங்க த இந்தியாவுடைய அரசாங்கத்துடைய இராணுவ பள்ளியோட இணைச்சிட்டாங்க. ஆர்எஸ்எஸ்காரரு ஆர்எஸ்எஸ்காரங்களை ஆமுடு ஆயுத பயிற்சிக்கு உள்ளாக்குறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளிக்கூடத்தை இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு கீழே கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. ஏற்கனவே மத்திய பிரதேசத்தில் நடந்த சில குண்டுவெடிப்புகளில், மலேகான் குண்டுவெடிப்புகள்லாம் இந்த மூஞ்சேவுடைய பள்ளிக்கூடம் இராணுவ பள்ளி இருக்கு பார்த்தீங்களா, அதில் படித்தவங்க, அதில் ட்ரெயின் ஆனவங்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு ரொம்ப நாளாகவே இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த மாலேகான் குண்டு வெடிப்புல இந்த மூஞ்சேவுடைய இராணுவ பள்ளியில படித்தவங்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத ஆன்டி டெரர் ஸ்குவாட், அதாவது இந்த தீவிரவாத தடுப்பு பிரிவு, மத்திய பிரதேசத்துடைய தீவிரவாத தடுப்பு பிரிவு இருக்கு பார்த்தீங்களா, அவங்களே சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் கேரளாவில் ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவரோட வீட்டில் பெரிய அளவில் வெடிபொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டுச்சு. கர்நாடகாவில் நடந்த ராமேஸ்வரம் கஃபேல நடந்த குண்டு வெடிப்புல சம்பந்தப்பட்ட பாஜக நிர்வாகி இன்னைக்கு என்ஐஏவே விசாரணைக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஆக ஏற்கனவே இவங்க இந்த மூஞ்சே உடைய பள்ளியில் படித்தவங்களுக்கு மாலேகான் குண்டுவெடிப்பில் தொடர்பு இருக்கு, வெடிப்பொருள்களை கையாளுறாங்க, குண்டுவெடிப்பில் நேரடியாக இப்போ அவங்க கைது செய்யப்படுறாங்க. இப்படியான காலகட்டத்தில் இந்திய அரசாங்கத்துடைய இராணுவ பள்ளியை, இராணுவ அதிகாரிகளாக வரக்கூடியவங்களை உருவாக்கக்கூடிய இடத்துக்கு ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் நகர்ந்திருக்கு. குறிப்பாக இவங்க இந்த புதுசாக உருவாக்குனாங்க பார்த்தீங்களா இந்த இராணுவ பள்ளிகள், சைனிக் ஸ்கூலு, அதை ஆர்எஸ்எஸ் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் தான் அதிக அளவில் கூட உருவாக்கியிருக்காங்க. ஆர்எஸ்எஸ் உடைய நேரடியான தொடர்பு, பாஜக காரங்களுடைய நேரடியான தொடர்பு, அவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள், இப்படி திட்டம் போட்டு இந்தியாவுடைய இராணுவத்தையே ஆர்எஸ்எஸ் மயப்படுத்துகிற வேலையை பார்த்துருக்காங்க. இப்போ இந்தியாவுடைய தளபதியாக இருந்த வி கே சிங் வந்து பிஜேபி அரசாங்கத்தில் அமைச்சராக வர்றாரு. இராணுவத்தில் தலைமை பொறுப்பில் இருந்துட்டு பி பிஜேபி அரசாங்கத்தில் அமைச்சராக வர்றாரு. ஆக தலைமை பொறுப்புலையும் இவங்களுடைய ஆதரவாளர்களை கொண்டு போய் சேர்த்திருக்காங்கல்ல, இதெல்லாம் இந்த இராணுவ பள்ளிகள் வழியாக தான் பல இடங்கள்ல ஊடுருவி போயிருக்காங்க. இவங்க கிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லாத காலகட்டத்திலேயே இவ்வளவு ஊடுருவல்களை செஞ்சிருக்கக்கூடிய பாஜக ஆட்சி அதிகாரத்தை கைக்குள்ள வச்சு புதுசாக உருவாகக்கூடிய நாற்பதுக்கும் மேற்பட்ட சைனிக் ஸ்கூல்ல அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஏழு இருபத்தஞ்சு பள்ளிக்கூடத்தை ட்ரெயின் பண்ணி கொண்டு போறாங்க அப்படின்னா இந்தியாவுடைய இராணுவ அதிகாரிகளா, தளபதிகளா, கடற்படை தளபதிகளாலாம் எதிர்காலத்தில் ஆர்எஸ்எஸ் காரங்க மட்டுமே வரக்கூடிய ஆபத்து இருக்கு. ஆர்எஸ்எஸ் மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் கலவரமும் மத மோதல்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இராணுவ ரீதியாகவும் பயிற்சி பெற்ற ஒரு குழுவாக உருவாகிறப்ப அது இந்தியாவுக்கே மிகப்பெரிய ஆபத்து, இந்தியாவுடைய சமூக ஜனநாயகத்துக்கு ஆபத்து அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து பல இடங்கள்ல முன்வைக்கப்படுது. இந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவுடைய பல பல துறைகளை வந்து அரசாங்கத்துடைய கட்டமைப்புகளை ஆர்எஸ்எஸ் கைப்பற்றிருச்சு அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் தாண்டி இந்தியாவுடைய இராணுவத்திற்கு எதிர்காலத்தில் யார் வர வேண்டும் அப்படிங்கிறத ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ற இடத்துக்கு நகர்ந்துருச்சு. அவன் அதுக்கான திட்டமிடல் தான் இது. எதிர்காலத்தில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்த பள்ளிகளை எல்லாத்தையும் கைப்பற்றி அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற குரல்கள்லாம் இப்பவே ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆர்எஸ்எஸ் குறித்து ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி அசோக் கே மேத்தா அப்படிங்கிற ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரியான அசோக் கே மேத்தா அப்படிங்கிறவர் இதை பத்தி ஆர்எஸ்எஸ் பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, மதச்சார்பற்ற, பேதங்களற்ற, தொழில் விழுமியங்களை அடிப்படையாக கொண்ட நமது ஆயுத படையை உடைய இயல்பையே அழிக்கிற வேலையில, சீர்குலைக்கிற வேலையில ஆர்எஸ்எஸ் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பீகார்ல நடந்த ஒரு கூட்டத்தில் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் என்ன சொன்னார்னா, அரசியலமைப்பு சட்டம் அனுமதித்தால் ஆர்எஸ்எஸ் ஐ இராணுவ மயப்படுத்துவோம், இராணுவமாக தயார்படுத்துவோம் அப்படின்னு சொன்னார். ஆக அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் தடையா இருக்கு, இல்லைன்னா நாங்கள் நேரடியாக ஆயுத பயிற்சியவே எடுப்போம் அப்படிங்கிறத அப்பவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல மூஞ்சே ஒரு இராணுவ பள்ளியை ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த இராணுவ பள்ளியும் சேர்க்க அரசாங்கத்துடைய இராணுவ பள்ளியோட சேர்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல தனியார்களிடம் இராணுவ பள்ளிகள் ஒப்படைக்கப்படுது. ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் அதை கைப்பற்றுது. பெரிய திட்டமிடலின் வழியாக தான் இந்தியாவுடைய இராணுவ அமைப்பை இவங்க கைப்பற்றிருக்காங்க. இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும் அப்படிங்கிறது இந்தியாவில் அமைதியை விரும்பக்கூடியவங்க கோரிக்கையாக இருக்கும். இன்னும் இது போன்ற பல்வேறு அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.